காசு இல்லைன்னு எந்த பிள்ளைங்க வந்தாலும் நம்ம கடையில் ஃப்ரீ தான்ப்பா. பிரியாணி வந்து 10 ரூபான்னு தரேன்.
இந்த கடைக்குன்னு பேர் இல்லை, பட் இந்த கடைக்குன்னு ஒரு பேர் இருக்குன்னா 5 ரூபா சாப்பாடு கடைங்க.
டேஸ்ட் நல்லாயிருக்கும் ப்ரோ, வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஹோம் ஸ்டைலில் இருக்குது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். சாப்பிட மாதிரி பிடிச்சிருக்கு.
அதனால் ரேட்டும் குறைவாக இருக்குது, நல்லா வரவேற்கிறது.
தக்காளி சாதமும் தயிர் சாதமும் நல்லாயிருக்கும்.
அமேசிங் டேஸ்ட்டுங்க. ஹாய் நண்பா, மதிய சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்ட்டு நம்ம அக்கா கடைக்கு வந்திருக்கேங்க. இங்கே வந்து இங்கே கொடுக்குற எல்லா வெரைட்டி ரைஸுமே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸாக தராங்க. அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேருக்கா?
என் பேர் புஷ்பராணிப்பா.
ஓகேக்கா, நம்ம கடையில் என்னென்ன சாப்பாடு தரீங்க?
சாம்பார் சாதம், தக்காளி சாதம், பிரியாணி, புதினா சாதம், தயிர் சாதம். இந்த புதினா சாதம் மட்டும் மாறும். எள்ளு சாதம், கொள்ளு சாதம், அந்த மாதிரி அது மட்டும் நிறைய வெரைட்டியாக மாறும். தக்காளி சாதம் மாறும். காளான் பிரியாணி, இந்த மாதிரி காளான் பிரியாணி, முட்டைகோஸ் பிரியாணின்னு, வெஜிடபிள் பிரியாணி, அந்த சாப்பாடு மாறும்.
ஓகேக்கா, எவ்வளோ ப்ரைஸ்க்கா தரீங்க?
எல்லாமே கரண்டி 5 ரூபான்னு தராங்கப்பா.
5 ரூபா.
5 ரூபான்னு தரோம். பிரியாணி வந்து 10 ரூபான்னு தரேன். கப்பு 10 ரூபான்னு பிரியாணி தராங்கப்பா.
ஓகே, எப்படிக்கா இவ்வளோ கம்மி ப்ரைஸாக தரீங்க? கட்டுப்படி ஆகுதா உங்களுக்கு?
கட்டுப்படி ஆகுது. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு கம்மியாக தானேங்கப்பா. வீட்டில் இவ்வளோ தானே மினிமம் சார்ஜுன்னு கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது அந்த பிள்ளைங்களுடைய இதை வச்சு தான் நான் தரேங்கப்பா. நீங்கள் 5 ரூபா 10 ரூபா அதை சொல்கிறீங்க, இலவசமே கொடுத்துட்டு இருக்கேனே.
புரியலக்கா. அது எப்போ?
ஆமாம், மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களுக்கு, காது கேட்காத பிள்ளைங்க, கண்ணு தெரியாத பிள்ளைங்க, இந்த மாதிரி வர பிள்ளைங்களுக்கு, அதே போல் வயசானவங்க யாராக இருந்தாலும் சரி, காசு இல்லைன்னு எந்த பிள்ளைங்க வந்தாலும் நம்ம கடையில் ஃப்ரீ தான்ப்பா.
அப்படியாக்கா?
ஆமாம், அந்த 5 ரூபா கூட இல்லாத ஒரு நல்லா இருக்க பிள்ளைங்களுமே அதுங்களை பார்த்தாலே தெரியும்ல, இது இருக்கிற பிள்ளை இல்லாத பிள்ளைன்னு தெரியும்ல.
ம்.
அப்போ அந்த மாதிரி பிள்ளைங்களாம் வந்து கம்மியாக சாப்பாடு ரொம்ப கம்மியாக வாங்குங்க. வாங்குறப்பே ஒரு 10 ரூபா. ஆம்பளை பிள்ளைங்க இப்போ நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்க? நானும் என்கிட்டயே 2 பசங்க இருக்காங்க, எவ்வளோ பிள்ளைங்க சாப்பிடுங்கன்னு தெரியும்ல.
ஆமாம்,
அப்போ இவ்வளோண்டு வாங்குறப்ப அப்போ நான் தெரிஞ்சுக்குவேன். ஏப்பா அப்படின்னு கேட்பேன். இல்லைக்கா ஒன்றும் இல்லைக்கா, அவ்வளோதாக்கா சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறத வச்சு அப்படிப்பட்ட பிள்ளைங்கள்ட்ட காசே வாங்க மாட்டேன், எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்துருவேன்.
வாங்க மாட்டீங்க. சூப்பர்க்கா. ஒரு நாளைக்கு நம்ம கடையில் எத்தனை பேருக்கா சாப்பிடுவாங்க?
ஒரு நாளைக்கு எப்படி 300-400 பேர் வராங்கப்பா.
திருச்சியில வந்து ஒரு அன்னை தெரசா மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்கள் ஒரு சாப்பாடு கொடுத்துருங்கக்கா.
இப்போ தான் 1 இயராக சாப்பிட்டுருக்கேன், நல்லாயிருக்கு. அதனால் ரேட்டும் குறைவாக இருக்குது, நல்லா வரவேற்கிறது.
ஓகே, நீங்கள் தானே விரும்பி சாப்பிடுவீங்க?
நான் அந்த தக்காளி இந்த இது நமக்கு என்ன பிடிக்குமோ சாப்பிட்றது மெயினாக.
ம்.
நமக்கு என்ன மெனு இருக்கோ விரும்பி சாப்பிடுவோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட அம்மா மெஸ்ஸில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
ஆ
அதான் மைண்டில் வந்துச்சு. அந்த அம்மாட்ட சொல்லலாம்னு பார்த்து கிட்டத்தட்ட அம்மா மெஸ்ஸில் சாப்பிட்ட மாதிரி ஒரு இதாக இருக்குது.
இங்கே எவ்வளோ நாள் சாப்பிட்றீங்க?
ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்ருக்கோம் ப்ரோ. நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
இப்போ மதியானம் டைம் அந்த மாதிரி டைம்லலாம் நமக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும்.
ம்.
தயிர் சாதம் முக்கியமாக நல்லாயிருக்கும்.
ஆ
அப்புறம் வந்தால் பிரியாணி 20 ரூபா தான்.
ஆ
நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம். தயிர் சாதம் இருக்குது, சாம்பார் சாதம் இருக்குது. டேஸ்ட் நல்லாயிருக்கும் ப்ரோ, வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். 10 ரூபாய்க்கும் விற்கிறாங்க.
20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 10 ரூபாய்க்கு நம்ம எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கி நீட்டாக சாப்பிட்டு போயிடலாம் ப்ரோ. தயிர் சாதம் நல்லாயிருக்கும்.
நான் தம்பி சொல்லி தான் இங்கே ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வந்திருக்கேன். தயிர் சாதம்னும் போது புளிக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன், 10 ருபீஸ் தானே அப்படின்னு. அதுக்கு ஆனால் பெட்டராகவே இருக்குது. வடையும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது,
நான் கிருஷ்ணகிரியிலேருந்து இங்கே வந்து தங்கி படிக்கிறேன்.
ஓகே,
நான் டெய்லியும் மார்னிங் கடையில் சாப்பிடுவேன். இங்கே மதியத்தில் காலேஜ் முடிச்சுட்டு வந்து இங்கே மதியத்தில் சாப்பிடுவேன். கொடுக்குற ப்ரைஸ்க்கு ஒர்த்தாக தான் இருக்கும்.
ஒர்த்தாக தான் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு இங்கே ரொம்ப பிடிச்ச சிஸ்டர்?
தக்காளி சாதமும் தயிர் சாதமும் நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ திருச்சி சரௌண்டிங்லேயே இந்த மாதிரி கம்மி ப்ரைஸாக திறந்து பார்த்துருக்கீங்களா?
ஆஹா, இல்லை, பார்த்ததில்ல. இது கிருஷ்ணகிரியில் வாய்ப்பே இல்லை இங்கெல்லாம்.
கிருஷ்ணகிரியில்
இங்கே தான் கேள்விப்பட்டிருக்கேன் ஃபஸ்ட் டைம்.
வாய்ப்பே இல்லை. ஃபஸ்ட்டு எப்படி நீங்களா வந்து பார்த்து தெரிஞ்சுட்டீங்களா, இல்லை யாராவது சொல்லி வந்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லி தான் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன்.
அவங்க சொன்னது நம்புனீங்களா ஃபஸ்ட்டு?
ஆஹா, நம்பவே இல்லை.
நேரில் வந்து.
நான் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி இங்கே தான் சாப்பிட்றேன் மதியத்தில்.
ஓகே ஓகே சார், நீங்கள் எவ்வளோக்கு சாப்பிடுவீங்க?
நான் ஒரு நாளைக்கு ஒரு 10 ருபீஸ் சாப்பிடுவேன்.
வயிறு நிறைஞ்சிச்சிங்களா? அதை?
ஆ, அதுவே சரியாக போயிடும்.
Okay sir, thank you thank you.
Ah, thanks.
Guys, சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் என்ன வாங்கிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், மல்லி சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதம், சிக்கன் பிரியாணி, கூடவே ஒரு முட்டையும் வாங்கியாச்சு. அப்புறம் சைடிஷாக ஊறுகாய், அப்புறம் துவையல் கொடுத்துருக்காங்க, பருப்பு துவையல் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணிடலாம். 10 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி பீஸோடு தரதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். செம்ம பசிங்க. கறி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம். உண்மையிலேயே 10 ரூபாய்க்கு பிரியாணி அவ்வளோ சூப்பராக இருக்குது. சீரியஸாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் நிறைய கடையில் சாப்பிட்ருக்கோம். இப்போ அந்த கம்மி ரேட் தரும்போது டேஸ்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும், நல்லாயிருக்கும். பட் ஆனால் டேஸ்ட் குறைவாக இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதுவும் இங்கே பிரியாணி அந்த கறியோட போட்டு அப்படி தான் பண்ணுறாங்க. கறி தனியாக வேக வச்சு பிரியாணி தனியாக பண்ணி அந்த மாதிரி பண்ணல. இல்லை, ரெண்டும் ஒன்றா பண்ணுறதால நமக்கு சாப்பிடும் போதே அந்த பிரியாணிலேயே அந்த கறி ஃப்ளவர் நமக்கு தெரியும். இப்போ அடுத்ததாக இந்த முட்டையை முழுங்கிடுவோம். சார், அந்த முட்டை எவ்வளோக்கா?
முட்டை 10 ரூபா, வடை 5 ரூபா, வடை கூட இருக்கு.
10. அடுத்து சாம்பார். ஐயோ, சாப்பாடு வந்து அந்த ஒன் சைடாக எடுத்து வாயில் வைக்கிறேன், அப்படியே இந்த சைடில் நாக்கை எச்சி ஊறுதுங்க. அது வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்ததாக தக்காளி சாதம். தக்காளி சாதம் நல்லாயிருக்கு. அடுத்ததாக மல்லி சாதம். நல்லா வேர்க்கடலாம் போட்டிருக்காங்க பாருங்க. மல்லி சாதம், துவையல்.
அமேசிங் டேஸ்ட்டுங்க. லாஸ்ட்டாக தயிர் சாதம், ஊறுகாய். வேற மாதிரிங்க. நான் சாப்பிட்ட எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அரும் சுவையே நாக்கில் நாட்டியாக மாறுற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. சீரியஸாக இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாமே ஒன்று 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 அக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த கடையில் நான் உள்ளே வந்தது நான் பார்த்த ஒரு விஷயம், இந்த நோட் பண்ணுங்க. அங்கே போர்டில் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், அப்புறம் மாற்றுத்திறனாளி, இவங்கெல்லாம் வந்து சாப்பாடு இலவசம். இந்த கடைக்குன்னு பேர் இல்லை, பட் இந்த கடைக்குன்னு ஒரு பேர் இருக்குன்னா 5 ரூபா சாப்பாடு கடைங்க. 5 ரூபா சாப்பாடு கடைன்னு சொல்கிறத விட இலவச சாப்பாடு கடைன்னு சொல்லலாம். ஏன்னா காசு இல்லாதவங்களுக்கு, இப்போ நம்ம காசு இல்லைன்னு சொல்லிட்டு வரோம்னா அக்கா ஃப்ரீயாகவே சாப்பாடு தராங்க. இது வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாமே சொன்னது, அங்கே வர மக்களும் சொல்கிறாங்க, அப்புறம் அக்கா வெளியில் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அதே மாதிரி இப்போ நான் சாப்பிட்ட எல்லாமே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்குது. இது இந்த இவ்வளோ சாப்பாடு நான் எவ்வளோ சாப்பிட்டேன்னு நினைக்கிறீங்க? ஒரு 4 வெரைட்டி ரைஸு ப்ளஸ் ஒரு பிரியாணி. நம்ம வெளியில் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக 200 ரூபாய்க்கு மேலே தாண்டிடும். நான் இவ்வளோ சாப்பிட்டதே 4 வெரைட்டி ரைஸு ஒரு பிரியாணி மொத்தமாக 30 ரூபாய்க்கு தான் சாப்பிட்ருக்கேன். ப்ளஸ் ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா சைடிஷு, அது ஒரு 10, 40 ரூபாய்க்கு இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றேன் பாருங்கள். அப்படியே என் வயிறு நிறையுது, அதே மனசும் அந்தளவுக்கு நிறைஞ்சி டேஸ்ட்டும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. மறக்காமல் அந்த கடைக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம கடை வந்து லா காலேஜ், பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, காஜாமலை ரோடுங்க ஐயா, திருச்சியில் லா காலேஜ் வாசலில் திருச்சியில் இருக்கும்.
கடை எப்பப்பெல்லாம் லீவ் விடுவீங்க?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு.
Address அக்கா சொல்லியிருப்பாங்க, லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷன் நான் போடுறேன். அவ்வளோதான் கைஸோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் மாமா மச்சாலத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.